உண்மையா நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன். 23ஆம் தேதி திருச்சியில ஒரு ப்ரோக்ராம். கார்ல போய்கிட்டு இருக்கேன். பெரிய பேனர் நிக்குது. ஒரு பொண்ணும் இன்னொரு ஒரு பையனும் கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. சினிமா ஆக்ட்ரஸா பார்த்தா இல்ல, பக்கத்துல பெருசா போட்டிருக்கு திருமண நல்வாழ்த்துக்கள். ஆனா பயங்கரமா கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாங்க. உடனே நான் கீழே மனநாள் டேட் பார்த்தேன், 27/3. நான் பாக்குறது 23. கண்டிப்பா கட்டி பிடிச்சிருக்கிறது ஒரு வாரத்துக்கு முன்னால இருக்கும். நான் இப்போ இந்த குறளை சொல்றேன், புரியுதா பாருங்க. புகழ் புரிந்த இல் இலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை. திருமணம் என்பது புகழுக்குரிய செயல்ங்கிறான் வள்ளுவன். நீ திருமணம் செய்து கொள்ள போகிறாய், புகழுக்குரிய செயலை செய்ய போகிறாய், அதை ஊருக்கு அறிவிக்கிறாய், நன்று. ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னீங்கல்ல, இது 28ஆம் தேதி தோன்றி இருந்தால் புகழ். சரியா சொன்னா? கம்முன்னு இருந்தா நாங்களும் அந்த மாதிரி செஞ்சிருக்கிறோமே நம்ம பிள்ளைகளுக்கு. இந்த அம்மா இப்ப வந்து சொல்லுதே, தமிழ் மரபுன்னு ஒண்ணு இருக்கா இல்லையா? நமக்கான மரபை யார் காப்பாற்றுவது? நாம் தான் காப்பாற்ற வேண்டும். எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்தது இந்நாடு என்கிறான் பாரதி.